முரளி பைக் சாவியை எடுக்க பெட்ரூமுக்குள் நுழைந்தான். ஆஃபீஸுக்கு நேரமாகிவிட்டது. ஹாலில் ஏதோ டம் என்று விழும் சத்தம். அதைத் தொடர்ந்து பாபு அம்மா என்று அலறும் சத்தமும் கேட்டது. சமையலறையிலிருந்து மாலாவும் பெட்ரூமிலிருந்து முரளியும் ஓடி வந்தனர். பாபு கீழே மல்லாந்து கிடந்தான். அவன் பக்கத்தில் முரளியின் ஐபோன் விழுந்து கிடந்தது. மாலா ஓடிப்போய் மகனை தூக்கினாள். முரளி அவசரமாக செல்போனை எடுத்து பார்த்தான். ஸ்கிரீன் முழுவதும் நொறுங்கி போயிருந்தது. மகனை கோபத்துடன் பார்த்தான். ஃபோனை நீ எடுக்கக்கூடாதுன்னு தானே டிவி ஸ்டாண்டு மேலே வச்சேன், அதை எதற்கு எடுத்தாய்? அப்பா கேம் விளையாட என்று முடிப்பதற்குள் அவனை ஒரு கையால் இழுத்து மறு கையால் குழந்தை கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். பாபு பொறிக்கலங்கி போய் அழக்கூட முடியாமல் அதிர்ச்சியுடன் முரளியை பார்த்தான். ஃபோனை போட்டு உடைச்சது தப்புதான், அதுக்கு போய் இப்படியே அடிப்பீங்க என்று மாலா அவனை பின்னுக்கு இழுத்திருக்காவிட்டால் இன்னும் நாலு அறை விழுந்திருக்கும். எல்லாம் நீ கொடுக்கிற செல்லம், உன்னை செய்யாதே என்றால் அதைத்தான் செய்கிறான். காட்டுக்கத்தல் கத்தினான் முரளி. குழந்தை டேபிளிலிருந்து விழுந்து கிடக்கிறான், அவனுக்கு என்னாச்சோ என்று கவலை இல்லை, ஃபோனை பற்றி தான் கவலை. மாலா முணுமுணுத்தாள். அவன் டேபிள் மேலே ஏறி இருக்காட்டி அவனுக்கும் ஒன்றும் ஆகியிருக்காது, என் ஃபோனுக்கும் ஒன்றும் ஆகியிருக்காது. இப்போ இதை சரி செய்யக்கூட நேரமில்லை. இன்னைக்கு டயத்துக்கு ஆஃபீஸ் போயே ஆகணும். கத்திக்கொண்டே இருவரையும் சட்டை செய்யாமல் பைக்கை உதைத்து கொண்டு கிளம்பினான். பத்து நிமிடம் தாமதமாக ஆஃபீஸில் நுழைந்தான். கடுவன் பூனை மேனேஜரிடம் இன்றும் திட்டு வாங்க வேண்டும். நல்ல வேளையாக அவர் கண்ணில் படவில்லை. முரளி தனது இடத்தில் வந்து உட்கார்ந்தான். அன்று அனுப்ப வேண்டிய முக்கியமான கோப்பு காத்திருந்தது. ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாமல் மூன்று நாள் லீவு எடுத்து விட்டிருந்தான். இன்று கண்டிப்பாக முடித்துவிட வேண்டும். அவசர அவசரமாக செய்து முடித்தான். கோப்பு மேனேஜர் அறைக்கு போனதும் அப்பாடா என்று பெருமூச்சு விட்டான். உணவு இடைவேளை முடிந்ததும் மேனேஜரிடமிருந்து அழைப்பு வந்தது. ஏதோ தவறு நடந்து இருக்கிறது. அவனுக்கு உதறல் எடுத்தது. மேனேஜர் அறைக்குள் மெதுவாக நுழைந்தான். திகைப்பாக இருந்தது. கடுவன் பூனை மேனேஜரை காணோம். வேறு ஒரு புதியவர் உட்கார்ந்திருந்தார். ஆம், இன்றிலிருந்து புதிய மேனேஜர் வருவதாக அறிவித்திருந்தார்கள். காலையில் இருந்த டென்ஷனில் மறந்துவிட்டது. அவசரமாக வணக்கம் சொன்னான். சிறு தலையசைப்புடன் எதிரிலிருந்த நாற்காலியை காட்டினார். தயங்கியபடியே நாற்காலி நுனியில் அமர்ந்தான். அவனை இரண்டு நிமிடங்கள் உற்று பார்த்தார்.
அலுவலகத்துக்கு லேட்டாக வருவது பெரிய குற்றம் இல்லை. ஆனால் வேலையில் கவனம் இருக்கணும். தான் லேட்டாக வந்தது இவருக்கு தெரிந்திருக்கிறது. சாரி சார் என்றான் மெதுவாக. அந்த விஷயம் மிக முக்கியம். அவசரமாக அனுப்ப வேண்டி இருந்தது. நான் சரிபார்க்காமல் அனுப்பியிருந்தால் உங்களுக்கு மட்டுமல்ல, வந்த முதல் நாளே எனக்கும் அவப்பெயர் வந்திருக்கும். வீட் வீட்டில் டென்ஷன் என்று எப்படி கூறுவது? அமைதியாக இருந்தான். நான் உங்களை கவனித்தேன். மிகவும் படபடப்பாக இருந்தீர்கள். வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை சார் என்றான் தயங்கியபடி. வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும். வரும் வழியில் போக்குவரத்து நெரிசல் அதிகம் இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் அந்தந்த இடத்தில் வைத்துவிட்டு வேலையில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். ஒன்றின் சுமையை இன்னொன்றில் ஏற்றினால் மொத்தமும் சரிந்துவிடும். அதனால்தான் உங்கள் கோப்பில் ஏகப்பட்ட தவறுகள். இந்த முறை மன்னிக்கிறேன். இனி இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். பை the by, டென்ஷனை குறைக்க முயற்சி செய்யுங்கள். முரளி நன்றி சொல்லிவிட்டு தன் இருக்கைக்கு வந்தான். அப்பா, எப்பேற்பட்ட இக்கட்டிலிருந்து தப்பித்திருக்கிறோம். கடுவன் பூனை மட்டும் இருந்திருந்தால் அவ்வளவுதான், பிரளயமே வந்திருக்கும். இந்த புது மேனேஜர் ஒரு தந்தையைப் போல கண்டிப்புடனும் அதே சமயம் பரிவுடனும் தவறை சுட்டிக்காட்டிய விதம் அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதுதான் அவரது சுபாவமாக இருக்க வேண்டும். இவரை போன்ற பொறுமையானவர்களிடம் இன்னும் கற்றுக்கொள்ள நிறைய இருக்கும். சீட்டில் உட்கார்ந்து கோப்பில் தவறுகளை சரி செய்தான். மீண்டும் மீண்டும் சரிபார்த்துவிட்டு மேனேஜருக்கு மறுபடியும் கொண்டு போய் கொடுத்துவிட்டு வந்தான். மனம் சற்று அமைதியாக இருந்தது. மாலையானது. பொறுமையாக வண்டியை ஓட்டிக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தான். காலையில் குழந்தையின் கன்னத்தில் ஓங்கி அறைந்து ரகளை செய்தது நினைவுக்கு வந்தது. பாவம், ஆறு வயது சிறுவன், தெரியாமல் செய்த தவறுக்கு அவனிடம் தான் கொடூரமாக நடந்து கொண்டோமே. குற்ற உணர்ச்சியுடன் மகனை தேடினான். அவன் விளையாடப் போயிருப்பதாக அவனை திரும்பிக்கூட பார்க்காமல் மாலா சொன்னாள். இன்னும் கோபத்துடன் இருக்கிறாள் என்பது புரிந்தது. சமாதானப்படுத்த வேண்டும். அதற்குள் அம்மா என்று அழைத்தபடி பாபு ஓடி வந்தான். முரளியை பார்த்தவுடன் சிறிதும் தயங்காமல் ஓடி வந்து மடியில் அமர்ந்து கொண்ட பாபு, அப்பா, என் ஃப்ரெண்ட் வருண் வீட்டில் நாய்க்குட்டி வந்திருக்குதுப்பா, தொட்டா மெத்து மெத்துன்னு இருக்குதுப்பா. குழந்தை தான் பார்த்ததை உடனே சொல்லிவிட வேண்டும் என்ற உற்சாகத்துடன் பேசினான். குழந்தை முகத்தையே பார்த்தான். அவன் கன்னத்தில் கன்றிப்போன அடையாளம் இன்னும் இருந்தது. ஆனால் குழந்தை மனம் துடைத்துவிட்ட ஸ்லேட் போல இருக்கிறது. பார்வையை நீர்மறைக்க மகனை நெஞ்சோடு அணைத்து கொண்டான் முரளி. மற்றும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.